கொங்குமலை சாரலிலே குளிர் நிலவு தென்றலிலே தங்க மலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்க தமிழ் தந்த தங்க தமிழில் தொடங்குகின்றேன் எனதுரையை. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் இன்று உயர்திரு மாலே பன்மொழி அறிஞர் பக் அறிஞர் ஆவார். இவர் கவிதை, கட்டுரை, மொழிபெயர்ப்பு போன்றவற்றை எழுதும் பன்முக ஆற்றல் கொண்டவர். இவர் இருமுறை சாகித்ய அகாதமி விருது விருதை பெற்றுள்ளார். இவர் படைப்புகளில் தமிழ் நலத்துக்கு உழைத்தல், சுற்றுச்சூழல் மற்றும் வாழ்வு நலம் பற்றிய விழிப்புணர்வை பெருக்குதல், மாந்தரிடையே நல்லுறவு பேணுதல் போன்ற சிந்தனைகள் மிகுந்திருக்கும். இவர் மார்ச் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டம் குறும்பலாப்பேரியில் புலவர் ஆ மதன பாண்டியன் மற்றும் ம ரத்தினமணி இணையருக்கு பிறந்தார். பாளையங்கோட்டை தூய யோவான் கல்லூரியில் பொறியியல் பட்டம் பெற்றார். கல்லூரி நாட்களில் தாகூர் மற்றும் பாரதிதாசனின் படைப்புகளால் மிகவும் கவரப்பட்டார். இவர் தமிழ், ஆங்கிலம் போன்ற மொழிகளில் எழுதும் ஆற்றல் கொண்டவர். தமிழில் முதுகலை பட்டம் பெற்ற பிறகு தம் புதுவையிலே குடியேறி அங்கு பல்வேறு பல்வேறு கல்லூரிகளில் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தமிழ் விரிவுரையாளராக பணியாற்றினார். பாடுகின்றேன், தேடுகின்றேன், ஆந்தை பாட்டு போன்ற பாடல்களையும், சோலை கொள்ளை பொம்மை, மழலை பூக்கள், இயற்கை விருந்து போன்ற குழந்தை பாடல்கள் மூலம் குழந்தைகளாலும் இவர் கவரப்பட்டார். சோலை கொள்ளை பொம்மை என்னும் நூலிற்கு இவர் இரண்டா இரண்டாயிரம் பத்தாம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றார். இவர் பல கட்டுரை மற்றும் மொழிபெயர்ப்பு நூல்களை இயற்றியுள்ளார். அதில் குறிப்பிடத்தக்கது பாரதிதாசன் ஓர் உலக பாவலர், கொடுத்தலே வாழ்க்கை, பாட்டு வாழ்க்கை என்று வாழ்க்கையின் மூலக்கூறுகளையும் அதன் பயனிலைகளையும் நயம்பட கூறுகின்றார். இவர் தமிழக அரசின் பாரதிதாசன் விருது, சிற்பி இலக்கிய விருது, சென்னை பொரு பகுத்தறிவாளர் கழகத்தின் மொழிபெயர்ப்பு விருது ஆகியவற்றை பெற்றுள்ளார். இத்தகைய தமிழறிஞர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மே முப்பத்தி ஒன்னாம் தேதி தன் உடல்நலக் குறைவால் தன் எண்பத்தி நாலாம் வயதில் காலமானார். அவரது உடல் ஜிப்மர் மருத்துவமனைக்கு குடையா கொடையாக வழங்கப்பட்டது. இத்தகைய தமிழறிவு பெற்ற தமிழறிஞரை பற்றி பேசுவதன் மூலம் தம் எனக்கு த தமிழ் மீது மென்மேலும் பற்று ஏற்படுகிறது. சுட்டாலும் சங்கு வெண்மை தரும், மிதித்தாலும் பூமி தாங்கி நிற்கும், சபித்தாலும் வானம் மழை கொடுக்கும், வெற்றி கிடைத்தாலும் எனக்கு அடக்கம் எழுந்து நிற்கும், தோல்வி கிடைத்தாலும் என் பயணம் தொடர்ந்து நிற்கும், முயற்சியும் பயிற்சியும் என் கையில், முடிவு எப்பொழுதும் இறைவன் கையில். பேச்சின் முடிவில் வணங்குவது என் வழக்கம். பேச வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
இங்க பாருங்க.